வணக்கம் உறவுகளை, இன்றைக்கு நாங்கள் ஒரு பயணம் கொண்டு வலிக்கிட்டோம் லூட்ஸுக்கு. அந்த பயணத்தின் கட்டம் ஒரு பார்க்கில் வந்து நிற்கிறோம். நாங்களும் எங்களோட உறவு தீவாயினுடைய நண்பன் நம்ம இதில் நிற்கிறார் பாருங்க. நண்பன் நாங்கள் இப்போ ஒரு பார்க்கில் விட்டு சாப்பிட போகிறோம். இது எங்களுடைய கார், பின்னுக்கு அந்த நிற்கிற அவற்றை பிஎம், அதில் நிற்கிற பிஎம் அவற்றை, இது எங்களுடைய பென்ஸ் என்னுடைய. இப்போ நாங்கள் இப்போ இந்த ப இந்த பயணத்தை இதை வந்து முழுமையாக அடுத்தடுத்து கொஞ்சம் கொஞ்சம் எங்கெங்கே நிற்கிறோமோ அந்த காணொலிகளை போடுவோம். நீங்கள் நிச்சயமாக பார்வையிடுற நீங்கள் பாருங்கள். பார்வையிடுறது பார்வையிடுறதோட மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமர்த்துங்க, பத்தாசை பண்ணி விடுங்க. இந்த இதில் இப்போ நாங்கள் ஒரு துளுசுக்கு போகிற ஐநூற்றி அறுபது கிலோமீட்டர் தள்ளி நிற்கின்றோம். துளுஸ் போய்த்தான் நாங்கள் லூட்ஸுக்கு போவோம். இப்போ அப்படி போகிற காணொளி தான் அதில் வாராக. இந்த பாருங்கள், ஜீவாட மனைவியும் மகனும் வந்தான்ருக்கிறார். இது நம்மளுடைய கார். எல்லாம் கார் ஃபுல்லாக சாமான் தான் இங்கே பாருங்க. சூட்கேஸு பார்த்தீங்களா? நாங்கள் ஒரு பத்து நாள் பயணம் ஒன்று செய்கிறோம். பாருங்க, நான் ஒரு ஒரு இடமா லூட்ஸுக்கு போய் லூட்ஸில் இருந்து எடுத்து போடுவேன். அடுத்தது அங்கால போகிற எங்கெங்கே போகிறனோ அந்த இதெல்லாம் காணொலி உங்களை கட்டாயம் போடுவோம். இதை பார்வையிடுறதோட மட்டும் விடாமல் நிச்சயமாக சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க. நான் போகிற பயணம் எல்லாம் அடுத்தடுத்து மெல்ல மெல்லமாக போட்டு விடுவோம். பாருங்கள், இந்த அவர் ஜீவா வார பிஎம்மை கொண்டு என்னுடைய பென்ஸு அவர் பிஎம் நாங்கள் எப்படியா இதே காணும். ம் அதனால் வர்றதுக்காக இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். அந்த சாப்பிட்ற சில சின்ன சின்ன காட்சிகளை காட்டுறோம். இப்படியே போய் நாங்கள் இனி லூட்ஸுக்கு போய் இப்படியே லூட்ஸு முடிஞ்ச அப்புறம் லூட்ஸ் பெருநாள் முடிய விட்டு லியோனுக்கு போகிறனோ, ஸ்பெயின் போர்தோ போ போர்தோ போய் சில வேளையில் லியோன் போவோம் என்று நினைக்கின்றேன். இந்த காணொலியை நீங்கள் முழுமையாக பாருங்கள். அங்கே பிரியாணி சமைச்சு கொண்டு வந்துருக்குறாங்க, சாப்பிட விட்டுருக்குறோம். பாருங்கள், இந்த எல்லாம் கிடக்கு, எல்லாம் கிடக்கு.
அவ்வளோ எடுக்கும்.
வேன் கார் பூட்டே இல்லை.
இவ இந்த சைட்ல சமன்
இங்கே பாருங்க, அண்டைய புரியாணி, நல்ல புரியாணி ஒன்று அமுதா செய்திருக்கிறேன். இங்கே கொண்டு வந்துடுறோம். இந்த இதில் கட்லெட் இருக்காக்கும், அப்பளம் மிளகா, இங்கே புரியாணி. இங்கே பாருங்க, கோழி பொரியல், ராட் கட்லெட், அப்பளம், கட்லெட், அப்பளம். இந்த சாப்பிட ஆயத்தப்படுத்துகிறாங்க.
முட்டையுமா? இது முட்டையா?
ம் முட்டையா
ஆ
அவ நாலு பிங்கன்
கழுவ தேவையில்லையா?
குறைக்கு முட்டையை வச்சு வந்துருக்கிறீங்க.
கழுவ
கழுவணுமா அம்மா? இது
எனக்கு வேணாங்க, நான் கையால சாப்பிட.
பொனப்பித்தியா.
மெர்சி.
இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள்.
ஆ, பிள்ளைக்கு இது வைக்கிறதுக்கா?
இடையில போகிற இடங்கள்ல கொஞ்சம் கொஞ்சம் ரெண்டு எடுத்து உங்களை சேர்த்து வச்சு போட்டு விட்றோம். போட்டு இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள். இந்த பார்க்கிங்களா, அங்கால ஒரு பக்கத்தில் ஒரு ஸ்ரீலங்கா அங்கால வந்து நிற்கிறாங்க. இந்த என்ன லூட்ஸு போடுறதுக்கு அக்கள் இந்த டைமில் வாரவங்கானே அங்கால நிற்கிறாங்க. இது நல்ல இடம், நல்லாப்பா. நாங்கள் இப்போ துளுஸ் எழுபத்தொண்டு ஓத்தரோட் அதிலேருந்து வந்த பார்க்கிங் தான் இது.
அவ இது சாப்பிட மாட்டேன்.
துளுசை நோக்கி ஓடிக்கின்றிருக்கோம். துளுசை நோக்கி ஓடிட்டு திருப்பி அப்படியே லூட்ஸுக்கு போய்க்கின்றிருப்போம். இந்த இதில் இருக்கப்படுற இந்த காணொளி தான் பாருங்க. ம்.
கழுவ தேவையில்லை, எல்லாம் கழுவித்தான் வச்சிருக்கு.
அவன்
இந்தா, சாப்பிடு.
அவ கழுவ வேணும்.
உப்புகளால தானே வேற அவங்களோட தங்கச்சி ஹாஸ்பிட்டல்ல கிடந்து இப்போ நேற்று தான் போனோம்.
ஏன் ப்ரெஷர் கூடிய ப்ரெஷர் ஆ
கல்லடசர் கல்லடசர் கார்ட் பிரச்சனை. நேற்று தான் டிக்கெட் வெட்டி போ.
நாங்கள் வேறு யாருக்கு போடுறது? ஜீவானிக்கு.
ஆறு கிலோ போ, ஆறு இதுக்கு போடத்தானே வேணும். ம். அமுதாண்டிய பாச அங்க.
அது உரைக்குது.
ஆ
சொல்லி ஏழு கட்லெட் முட்டை கணக்கு முடிக்க பிரச்சனை. ம்
ம்
காணும் காணும் அப்படியே ஜோவியாக வேணுப்பா.
உடைச்சி ஆளு.
பார்த்தா
ம் சாப்பிடு.
ஏன் சாப்பிடு.
வணக்கம் முறை. நாங்கள் இன்றைக்கு அடுத்த பார்க்கிங்க்கு வந்திருக்கிறோம். அடுத்த பார்க்கிங்கில் வந்து தேத்தண்ணி குடிக்கிறதுக்கு தேத்தண்ணியும் அப்பமும் அப்பமும் எடுத்து வாடு. ஆமாம், தேத்தண்ணியும் அப்பமும். இங்கே பாருங்க, முட்டை அப்பம். முட்டை அப்பத்தை கொண்டா தூக்கித்தார். முட்டை அப்பமும் தேத்தண்ணியும். இது வந்து துளசியில் துளசு கிட்ட இருநூறு கிலோமீட்டர். என்ன துளசு கிடக்குது இருநூறு கிலோமீட்டர். ரெண்டாவது தேத்தண்ணி குடித்து கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டு போவோம் பண்ணிட்டு ஓடி ஓடி களைச்சிட்டு வாகனத்தையும் திறந்து விட்டு இருக்கிறோம் பாருங்கள். இதில் வெக்க இங்கே வெளில சரியான வெக்கையாக இருக்குது. அதுக்காக நான் கொஞ்சம் திறந்து விட்டுட்டு தான் சூடாகட்டு கண்ணு திறந்து விட்டு இருக்கிறோம் பாருங்கள். இந்த வாகனத்தையும் திறந்து இந்த ஏரியா இப்போ வந்து ஒரு பார்க்கிங்கில் நிற்கிறோம். இந்த பார்க்கிங் வந்து துளசியில் இது வந்து துளசு துளசி போகிற இடத்து இருநூறு கிலோமீட்டர் தள்ளி. இது வந்து இது என்னுடைய வாகனம். நான் திறந்து விட்டுட்டு நிற்கிறேன் வாகனத்தை. கொஞ்சம் வெக்க சரி கொஞ்சம் சூடாக இருக்குது. கண்ண நேரம் மூடி வந்து தொடர்ச்சி ஓடி இருந்தால் அப்படியா திறந்து விட்டுட்டு நிற்கிறோம். இதுதான் இந்த ஃப்ரெண்டு ஜீவாவோட கார். ஜீவா அந்த பார்க்கிங்கில் வந்து நிற்கிறோம். தேத்தண்ணியும் குடிச்சு அப்பம் கொஞ்சம் கொஞ்சம் களைப்பாறிட்டு போவோம்ண்டு முடிவு எடுத்திருக்கிறோம். இங்கே இருந்துட்டு இன்னும் கொஞ்சம் அப்புறம் இன்னும் இருநூறு கிலோமீட்டர் ஒன்றாங்கால துளசுக்கு போயிட்டோம்னா அங்கால இருநூறு கிலோமீட்டர் லூட்ஸுக்கு போ இரவுக்குள்ளே போய் சேர்ந்துடுவோம். லூட்ஸுக்கு போய் சேர்ந்துடும் இரவுக்குள்ளே. அங்கால எடுக்கப்படும் கோயிலில் போய் கோயிலில் எடுக்க போகிறோம். காணொலியெல்லாம் போடுவோம், முழுகிரி சிச்சிப்புறா போடுவோம், பெருநாள்கள் போடுவோம். பாருங்கள், தொடர்ச்சியாக இந்த நிகழ்வுகளை பாருங்கள், பார்த்து வந்துடுங்க. இந்த கீழே இருமுறை பார்க்க பயமாக கிடக்கு. என்னது தண்ணி வச்சாச்சு.
அதனால பா
இந்த வாரம் அடுப்பில் வச்சு தண்ணியை கொதிக்க வச்சிருக்கு. கேஸ் அடுப்பா. ம்
எனக்கும் தெரியல. நானும் முழிச்சு தான் கிடந்தேன். நல்ல நித்திர அடிச்சுட்டு முழிச்சு நீங்க சொல்லி முழிச்சு தான் இருந்தேன்னா எனக்கும் அது காண இல்லை.
இந்த பார்க்கிங்கில் இந்த இனி அடுத்தா இனி இருநூறு கிலோமீட்டர் ஓடி துளசுலாம் நிற்போம்.
சுத்தி முட்டா வாங்க.
துளசு கிட்ட விட்டு துளசுலேருந்து அப்படியே மாறி லூட்ஸ் அங்கால பக்கம் போவோம். அங்கால இனி லூட்ஸுக்கு போகிறோம். போன உடனே காணொலி தொடரும்னு நினைக்கிறேன். இந்த காணொலியை பார்க்குற நீங்கள் கட்டாயம் ஃபுல்லாக இந்த காணொலியை பாருங்கள். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பார்க்க முடியும்னு நீங்கள் பாருங்கள். காணொலி தொடர்ச்சியாக போட்டு வந்துருப்போம். லூட்ஸ் மாதாவின் அருள் பிறகு நாங்களும் வந்திருக்கோம். உங்களுக்கும் மண்டடிக்கண்டு அந்த அருள் எல்லாருக்கும் வேற நாங்களும் அந்த எடுக்கிற காணொளிகளை போடுவோம். முழுவரி சுற்றி பிராயம் பெருநாள் எல்லாத்தையும் எடுத்து போடுவோம். நீங்கள் இந்த காணொலி ஊடாக பார்க்கலாம். லூட்ஸில் நடக்கிற திருநாள்கள், அங்கே வந்துருக்கிற தமிழாக்கள், அங்கே என்ன நிகழ்வுகளோ எங்களுக்கு கண்ணு கட்டின நிகழ்வுகளோ கட்டாயம் எடுத்து போடுவோம், பாருங்கள். நன்றி. இத்துடன் இந்த காணொலியை முடித்துக்கொள்வோம். இந்த பார்க்கிங் காணொலியை முடித்துக்கொள்கிறோம். அடுத்ததாக நாங்கள் கோயிலில் வந்து உங்களை சந்திக்க கோயிலில் எடுக்கப்படும் காணொலிகளை போட்டுக்கொண்டு இருப்போம். நன்றி நன்றி.